மதுரை செல்லூர் கண்மாய் பராமரிப்பு பணியில் ஊழல் நடைபெற்றுள்ளதாக அதிமுக மருத்துவர் அணி மாநில இணை செயலாளர் டாக்டர் சரவணன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக பேட்டியளித்த அவர், மதுரை செல்லூரில் 250 ஏக்கர் பரப்பளவில் இருந்த கண்மாய் விவசாயம், குடிநீர் தேவைகளை பூர்த்தி செய்து வந்ததாக கூறினார். பராமரிப்பு என்ற பெயரில் திமுக ஆட்சியில் கண்மாய் தற்போது 60 ஏக்கராக சுருங்கியுள்ளதாகவும் மிகப்பெரிய ஊழல் நடந்துள்ளதாக மக்கள் புகார் தெரிவித்துள்ளதாக குறிப்பிட்டார். அதிமுக ஆட்சியில் நீர்நிலைகள் முறையாக தூர்வாரப்பட்டதாகவும் திமுக ஆட்சியில் அப்படி பணிகள் நடைபெறவில்லை என்றும் தெரிவித்தார்.
மதுரையில் வடக்கு தொகுதியில் செல்லூர் கண்மாய், இது வரலாற்றில் 150 வருஷத்துக்கு முன்னாடி 250 ஏக்கரா பெரிய அளவில் பரவி இருந்த ஒரு கண்மாய். இது விவசாயிகளுக்கான ஒரு நீர் ஆதாரம், இந்த பகுதிக்கு வந்து குடிநீருக்கான நீர் ஆதாரமாக விளங்கிய ஒன்று. இன்று பல்வேறு இப்போ இன்றைக்கி எல்லாம் நகர்ப்புறமாகிட்டே வர்றதில்லை. இன்றைக்கி அது சுருங்கி 60 ஏக்கரா இன்றைக்கி இருக்கிறது. திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர், இந்த வடக்கு தொகுதிக்குள்ளவர் 4.5 கோடிக்கு பினாமி பேரில் டெண்டர் எடுத்து அந்த சுற்று இதை அமைக்கிறது, நடைப்பயிற்சியாளருக்கு பாதை அமைக்கிறதுன்னு சொல்லி குளத்தை ஆழப்படுத்துறது அப்படின்னு எடுத்திருந்தாங்க. அதில் மிகப்பெரிய முறைகேடு நடந்திருப்பதாக பகுதி மக்கள் எல்லாம் பேசி என்னிடம் வந்து கோரிக்கை வைத்தார்கள். ஐயா எடப்பாடி ஆணையை ஏற்று நான் சென்று அங்கே அதை எங்கள் கட்சி நிர்வாகிகளோடு சென்று பார்வையிட்ட பொழுது அந்த நடை பயிற்சி செய்யக்கூடிய அந்த இதெல்லாம் ஃபேவர் பிளாக்கெல்லாம் பெயர்ந்து கிடந்தது. குப்பையும் கோலமுமாக மரம் செடிகளை வளர்ந்து ஒரே பூச்சி பட்டைகளாக இருக்கக்கூடிய அளவு மோசமான நிலையில் அது இன்று இருக்கிறது.